அப்ப அந்த தென்னையினுடைய நிழல்ல போடுறது வாழை பெஸ்ட். இப்ப நம்ம வாழையை போட்டுட்டோம்.
சரி சரி.
இனி நம்ம வாழையை எடுக்கக்கூடாது, வாழையும் நல்லா வரும். இந்த உப்பு தாங்கி வளர வாழை வந்து பூவனை விடவும் நீங்க நாட்டு ரகங்களை யூஸ் பண்ணணும். முப்பட்டை அந்த திருநெல்வேலி ஏரியாவிலலாம் போடுவாங்க. கற்பூரவள்ளி, மொந்தை, மொந்தல்ல ரெண்டு டைப் இருக்கு.
கற்பூரம்.
நீளம் மொந்தை, சின்ன புடி மொந்தைன்னு சொல்லுவாங்க. மொந்தை, இத மாதிரிப்பட்ட ரகங்கள் பூவனும் ஒரு உப்பு தாங்கி வளரும். இத மாதிரிப்பட்ட பயிர்களை தான் நீங்க அந்த உப்பு வாழை போடுறது தவறு இல்லை. பொறுத்தவரை செவ்வாழை பெஸ்ட். செவ்வாழை தொந்தரவு இல்லை. கண்டிப்பா ஒரு தாறு மினிமம் 20 கிலோ, மேக்சிமம் நம்ம கொஞ்சம் நிழல் விழுகிறதுனால 20 கிலோ குறையாது. 10 அடி கலக்க போடணும். கதிரில போட்டா ஒரு 7 அடி கூட ஒன்று போடலாம்.